ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். கொஞ்ச நாள் இடையில உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு, அதனால் என்னால் வீடியோ போட முடியல, அதுக்கு மன்னிக்கணும். நான் இன்றைக்கி பேச போகிறது என்னென்னா பிரபஞ்ச ஈர்ப்பு விதி, அதை பற்றி தான் நான் பேச போகிறேன். பிரபஞ்ச ஈர்ப்பு விதி அப்படின்ற வார்த்தை நம்மளோட வாழ்க்கையே மாற்றக்கூடிய சக்தி. பிரபஞ்சம் ஒரு கண்ணாடி மாதிரி, நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை தான் அது நமக்கு கொண்டு வந்து கொடுக்கும். நம்ம நல்லதை நினச்சோன்னா நம்மளுக்கு நல்லதையே கொடுக்கும். வாழ்க்கையில் நம்ம எப்போ பார்த்தாலும் நம்மளோட நெகட்டிவிட்டியை நினச்சி நம்ம பயந்துகிட்டே இருந்தோன்னா அந்த பயத்தை தான் திருப்பி திருப்பி நம்மளுக்கு கொடுக்கும். நம்மளோட வாழ்க்கை எப்படி இருக்கணும்னு நம்ம தான் டிசைன் பண்ணணும், நம்ம தான் முடிவெடுக்கணும். அதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு என்ன செய்யணும்னா, நம்ம வாழ்க்கை எப்படி இருக்கணும் அப்படின்னு நம்ம மனசில் ஒரு கற்பனை பண்ணணும். அந்த கற்பனையை தினம் தினமும் நம்ம ஆழ் மனசில் பதிகிற அளவுக்கு ஒரு படத்தை, இப்போ ஒரு படத்தோட சீன்ஸ் நம்ம நினச்சி பார்ப்போம் பார்த்தீங்களா நம்ம மனசில், அந்த மாதிரி நம்ம மனசில் அந்த படத்தை தினமும் ஓட்டி பார்த்துக்கிட்டே இருக்கணும் நம்ம. அப்போது தினம் தினம் நம்ம இந்த மாதிரி செய்யும்போது நம்ம மனசு, ஆழ் மனசு அது உண்மைன்னு நம்ப ஆரம்பிச்சிரும். அது உண்மைன்னு நம்ப ஆரம்பிச்சிருச்சுன்னா அதுக்கான சந்தர்ப்பத்தை இந்த பிரபஞ்சம் நம்மக்கிட்ட கொண்டு வந்து கொடுப்பாங்க. நம்ம பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்கும்போது மட்டும் ஒரு குழந்த மாதிரி அடம் பிடிச்சி நம்ம அதுக்கிட்ட கேட்கணும். அப்போது எனக்கு இது எனக்கு கிடைச்சே தீரும் அப்படின்ற நம்பிக்கை நம்மளுக்கு வச்சுருக்கணும். அப்படின்ற நம்பிக்கை நம்ம வச்சுருக்கும்போது பிரபஞ்சம் எல்லாம் ஒன்று சேர்ந்து நம்மளுக்காக அவங்க வேலை செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. நம்ம செய்ய வேண்டியது என்னென்னா நம்பிக்கை. நம்பிக்கை தான் பிரபஞ்சத்துக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்பிக்கை இருந்துச்சுன்னா நம்ம பிரபஞ்சம் நம்மளுக்காக என்ன வேணால் செய்வாங்க. நம்ம நம்மக்கிட்ட இல்லாததை நினச்சி இருக்கும்போது தான் நம்மளுக்கு கவலை வரும். அதை விட்டுட்டு நம்ம இருக்கிறத நினச்சி தினமும் நம்ம நன்றி சொல்ல ஆரம்பித்தோன்னா நம்ம வாழ்க்கையும் அழகாக வளம் வரும். நம்மளோட நம்பிக்கை தான் நம்மளோட அலைவரிசை. அந்த அலைவரிசைக்கு ஏற்ற மாதிரி தான், அந்த ஏற்ற மாதிரியான ஆற்றல்களை தான் பிரபஞ்சம் நம்மக்கிட்ட கொண்டு வந்து சேர்ப்பாங்க. அதனால் நம்ம எப்படி இருக்கிறோம், எப்படி நினைக்கிறோன்றது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ நம்ம விருப்பத்தை பிரபஞ்சத்துக்கிட்ட புரிகிற மாதிரி சொல்லணும். நம்ம சொல்லிட்டு இது நடக்குமா நடக்காதா அப்படின்னு நம்ம சந்தேகப்படக்கூடாது. எப்போவுமே பிரபஞ்சத்துக்கிட்ட சொல்லிட்டோன்னா நம்மளுக்கு அது சரியான நேரத்தில் நடக்கும் அப்படின்ற நம்பிக்கை மட்டும் நம்ம மனசில் விதைச்சிட்டோன்னா அது பின்காலத்தில் ஒரு மரமாக முளைச்சி நிற்கிறத நம்மளால் பார்க்க முடியும். நம்ம விரும்புகிற வாழ்க்கை ரொம்ப தூரத்தில் இல்லைங்க. நம்ம விரும்புகிற வாழ்க்கை நம்ம பக்கத்துலேயே தான் இருக்குது. அதை நம்ம ஈர்க்கிற சக்தியும் நம்மக்கிட்ட தான் இருக்குது. அதனால் நம்ம எண்ணத்தினால, நல்ல எண்ணத்தினால அதை ஈர்க்க முடியும். நம்ம அப்போது நம்மக்கிட்ட ஏற்கனவே இருக்கிறதுக்கு நம்ம நன்றியோடு இருக்கும்போது, நல்லதையே நினைக்கும்போது, பெரிய கனவு சின்ன கனவுலாம் எதுவுமே இல்லைங்க. பெரிய கனவு சின்ன கனவுலாம் எதுவுமே இல்லைங்க. எவ்வளோ பெரிய கனவாக இருந்தாலும் சரி, நம்ம எவ்வளோ எவ்வளோ குழந்த மாதிரி அடம் பிடிச்சி நம்ம பிரபஞ்சத்திட்ட கேட்குறோமோ அதுக்கேற்ற மாதிரி தான் நடக்கும். கையில் இல்லாததை நம்ம நினச்சி கவலைப்படுறதை விட கையில் இருக்கிறதுக்கு நம்ம டெய்லியும் நினச்சி நன்றி சொல்லிக்கிட்டே இருந்தோன்னா நம்ம வாழ்க்கை ரொம்ப ரொம்ப அழகாகும். நன்றியுணர்வுங்கிறது பிரபஞ்சத்தை கவரும் அதிகபட்ச காந்தமாக செயல்படுதுன்றதை நம்ம ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கணும். அதனால் இன்னையிலேருந்து நம்ம நல்ல எண்ணத்தையே நினைப்போம். நம்ம எதிர்கால வாழ்க்கை எப்படி அமையணுன்றதை நினச்சி நம்ம வாழ்க்கையை படமாக நினச்சி நினச்சி நம்ம அதை உண்மையாக்குவோம். ரொம்ப நன்றிங்க. பாய்.